அநேக நேரத்திலே தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எது குறைவாய் நிற்கும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வோம், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவோம். ஒரு பலவீனத்திற்காகவோ ஒரு சுகவீனத்திற்காகவோ ஜெபிக்கும் பொழுது நாம் நிரப்பப்படுகிற பரிசுத்த ஆவியின் நிமித்தமாக அந்த பலவீனம் நீங்கிவிடும். நீங்கின பிறகு பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட சந்தோஷத்தோடு நீங்க கடந்து செல்வீங்க. ஒரு நாள் நல்லா இருப்பீங்க, 2 நாள் நல்லா இருப்பீங்க, 3 நாள் நல்லா இருப்பீங்க. ஆனா இந்த 3 நாட்களும் உங்களிடத்துல ஜெபம் இருக்காது. இந்த 3 நாளும் நீங்கள் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியை நீங்கள் தக்க வைக்காமல் இருப்பீர்கள். இந்த 3 நாளும் உலகத்தை நீங்கள் நினைப்பவர்களாய் இருப்பீர்கள். அப்பொழுது என்ன நடக்கும்? கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் நீங்கள் மாம்சத்திற்கு நேராய் நடத்தப்படுவீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் பரிசுத்த ஆவியை நீங்கள் இழந்து போய்கொண்டே இருப்பீர்கள். இதுதான் இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையிலே அநேக நேரத்திலே ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி நடக்கும் பொழுது என்ன நடக்கிறது? எந்த வியாதி உங்களை விட்டு சென்றதோ அது மீண்டும் உங்களை தொட ஆரம்பிக்கிறது. எந்த சொப்பனம் வராமல் இருந்ததோ அது மீண்டும் உங்களை தொட ஆரம்பிக்கும். இத்தனை நாள் நான் நல்லா தான் பிரதர் இருந்தேன், இந்த கூட்டத்துக்கு வந்துட்டு போன பிறகு ஒரு பெரிய விடுதலையோடு இருந்தேன், ஆனால் இத்தனை நாட்களுக்கு பின் மீண்டுமாய் இதே பலவீனம் தொடுகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு குறிப்பிட்ட சகோதரி ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு அழுது கொண்டு வந்தார்கள். அந்த சகோதரியை பார்த்து கேட்டேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர்கள் அழுது கொண்டே சொன்னார்கள், இந்த கை குழந்தைக்கு ஒவ்வொரு நொடி பொழுதும் ஃபிட்ஸ் வந்து கொண்டே இருக்கும், எப்பொழுது வருகிறது என்று சொல்லி தெரியாது. ஒரு நாளைக்கு எத்தனையோ முறை ஃபிட்ஸ் வரும். என் பிள்ளையை காப்பாற்றி கொடுங்கள், ஜெபியுங்கள் என்று சொல்லி அழுதார்கள். நானும் அந்த பிள்ளையுடைய மூளை பகுதியில் என்னுடைய கரங்களை வைத்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். 5 நிமிடம் ஜெபித்தேன். இயேசுவே, நீ சர்வ வல்லமை உள்ளவர், பரிசுத்த ஆவியினால் இன்றோடு அந்த ஃபிட்ஸ் நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபித்தேன். காலங்கள் கடந்தது. 1 வருடமானது, 2 வருடமானது, 3 வருடமானது.
முற்றிலுமாய் அந்த ஃபிட்ஸை கர்த்தர் நீக்கி போட்டு விட்டார். என்ன நடந்தது? இவர்களுடைய ஜெப வாழ்க்கை மிக குறைவுள்ளதாய் மாறிவிட்டது. பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் மிக குறைவுள்ளதாய் மாறினது. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு போதகரிடம் வந்து நீங்க ஜெபிக்கும் பொழுது அந்த போதகர் பரிசுத்த ஆவியினாலே உங்களை தொடுவார். பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு உங்களை தொடுவார். நல்லா கேட்டுங்க. தொடும் பொழுது அந்த நிமிஷத்துல, அந்த நேரத்துல வியாதி நீங்கி போயிரும். ஆனா அந்த வியாதியின் வேர் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வியாதியின் வேராகிய அந்த பெலன் எங்க இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாவத்தில் இருக்கும், சாபத்தில் இருக்கும். நீங்க சொல்லுவீங்க, கூட்டத்துக்கு வந்தேன், விடுதலையாச்சு, ஆனா கொஞ்ச மாதங்கள் மாத்திரம் தானே நான் நன்றாக இருந்தேன், மீதியான அந்த நாள்ல அந்த பலவீனம் மறுபடியுமா என்னை தாக்கிவிட்டதே, காரணம் என்ன என்று சொல்லி நீங்க பார்க்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் தொடும் பொழுது முற்றிலுமாய் பாவத்தையும் சாபத்தையும் அந்த வியாதியையும் நீக்கி விடுகிறார். முடிஞ்சு போச்சு அவருடைய வேலை. ஆனா அதை பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வீர்கள் என்றால், உங்களுக்குள்ளாய் தக்க வைத்துக் கொள்வீர்கள் என்றால், காலம் காலமாய் அந்த வியாதியை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். ஆனால் பரிசுத்த ஆவியை ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் மாம்சத்திற்கு நீங்கள் இடம் கொடுத்தோ, உங்களுடைய மாம்ச கிரியைகளுக்கு நீங்கள் இடம் கொடுத்தோ, நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை விட்டு விலகும் பொழுதும், வார்த்தையை விட்டு நீங்கள் விலகும் பொழுதும், தேவனுடைய கிருபையை விட்டு நீங்கள் விலகும் பொழுதும் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விட்டு போன அந்த வியாதி, விட்டு போன அந்த பிசாசின் கிரியை நீங்கள் பரிசுத்த ஆவி இல்லாமல் இருக்கும் பொழுது இரட்டத்தனையாய் உங்களை தாக்கி உங்களை வீழ்த்தும். இதுதான் ரகசியம். இதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் என்ன செய்வார்கள்? பரிசுத்த ஆவியை ஒவ்வொரு நிமிடமும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். இனி நான் பரிசுத்த ஆவியை நான் இழந்து விடக்கூடாது. இன்றைக்கு ஊற்றப்படுகிற அந்த பரிசுத்த ஆவியானவர் என்றைக்கும் எனக்குள்ளாய் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது சருக்கள் ஒருவேளை உங்களை பின்தொடரும், பிசாசு ஒருவேளை உங்களை வீழ்த்த எத்தனிக்கலாம். நீங்கள் சில நேரத்தில் விழுந்தும் போவீர்கள்.
அப்பொழுது அவன் சொல்லுவான், பார், நீ விழுந்து விட்டாய், இனி நீ எழும்ப முடியாது, நீ பாவத்திலே விழுந்து விட்டாய். கர்த்தர் சொல்லுவார், இல்லை இல்லை, நீ பரிசுத்தம் என்ற ஒரு நாற்காலியிலே இதுவரைக்கும் நீ அமர்ந்திருந்தாய், அவன் உன்னை தள்ளிவிட்டான், ஆனால் அந்த நாற்காலி அப்படியே தான் இருக்கிறது, அது உனக்காக இருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொல்றார், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். மீண்டுமாய் ஒரு விசை பரிசுத்த ஆவியானவரே என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, புதுப்பிக்கும் ஆவியானவர் புது பலத்தோடு உங்களை பிடித்து அதே பரிசுத்தம் என்ற நாற்காலியிலே அமர வைப்பார். நீங்கள் பரிசுத்த ஆவியை இழக்கவே முடியாது.